அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மரியா விண்ணகத்திற்கு எடுக்கப்பட்டார். வானக தூதர் அணிகள் மகிழ்கின்றன. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அந்நாளில் மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை வெறும் கையரா தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார், பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் அபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராக இஸ்ராயலுக்கும் துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். My spirit rejoices in God my Savior. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகின்றது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இரு பெரும் விழாக்களை கொண்டாடுகிறோம். தேவதாயின் விண்ணேற்பு பெருவிழா, நம் தேசத்தின் சுதந்திர தின விழா. இரண்டும் இரு கண்களை போன்றது. நாடும் வான் வீடும். நாம் இறைவன் விண்ணரசுக்கு பிள்ளைகள், அதே போன்று இந்த அரசின் மக்களும் ஆக இருக்கிறோம். ஆகவே விண்ணரசுக்குரிய கடமைகளும் உண்டு, இந்த மண்ணரசுக்குரிய கடமைகளும் நமக்கு உண்டு. ஆகவே இந்த நாளில் இதை நாம் நன்றாக உணர்ந்து பார்த்து மரியாளை போன்று நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவேதான் அவர் இந்த ஆதவனை பெற்றெடுத்த நிலமகள் என்று இங்கே படம் போட்டிருக்கிறோம். அவர் அப்படிப்பட்டவர்களை நிலந்தன்னில் மடிய விடுவாரோ என்று இன்னொரு பக்கம் போட்டிருக்கிறோம். ஆக இறைவன் தனக்குரியவர்களை எப்படியெல்லாம் அவர் துவக்கத்திலிருந்தே தேர்ந்தெடுத்தார், அதைத்தான் prefigured, predilected and predestined என்று சொல்லப்படுகிறது. முன் குறிக்கப்பட்டு, முன் தேர்வு செய்யப்பட்டு, முன்னிறுத்தப்பட்டார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து. தேவதாயை புறக்கணிக்கிறவர்களுக்கு இந்த எற்ற ஒரு பெரிய சனியன். இது யாருக்காக எழுதப்பட்டது என்பது அன்பார்ந்த மக்களே, கத்தோலிக்க மக்களே, இந்த ஒரு வசனத்தை மட்டும் ஒரு ட்ரம்ப் கார்டா வச்சுக்குங்க. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் யாருக்கு பொருந்தும்? உனக்கும் எனக்கும் கிடையாது. உலகத்துல பிறந்தவங்களுக்கு யாருக்கும் பொருந்தாது, தேவதாய்க்கு மட்டும்தான் பொருந்தும். ஆக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முன்குறிக்கப்பட்டு இந்த உலகத்திலே ஒரு மெசியா பிறப்பார், அந்த பிறப்பை பெற்றெடுக்க கன்னி கருதாங்கி மகனை பெற்றெடுப்பார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம். வீரமாமுனிவர் சொல், உருவிலான் உருவாகி உலகில் உதிப்ப கருவிலா கருத்தாங்கி கன்னித்தாய் ஆயினையே.
அந்த உருவில்லாதவனை இங்கே பெற்றெடுப்பதற்கு தேவத்தாய் ஒரு ஆலயமாக விளங்குவதற்கு பரம தந்தை முன் குறித்தார். மிக சிறப்பாக தன்னுடைய மகன் பிறக்க வேண்டும் என்பதற்காக அவர் தயாரித்த பரிசுத்த ஆவியின் ஆலயம். எனவேதான் அவர் பாவ மாசு ஏதும் இல்லாமல் உற்பவித்தவர். அமல உற்பவி, I am the immaculate conception. நல்லா தெரிஞ்சவன்னு வச்சுக்கோங்க, சவுக்கடி கொடுக்கலாம் மாதாவை பத்தி புறக்கணிக்கிறவங்களுக்கு. ஆழம் இருக்கிறது, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு தான் புரிஞ்சு கிடையாது. இந்த மாலை போடுறது அது இதுல தான் இருக்கிறமே தவிர இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு சொல்லாமல்லவா? சொல்லி பாருங்க, மாதா பத்தி யாரும் நாக்கு போட்டு பேச மாட்டாங்க. அது என்ன மாதா பத்தி சொல்ற, இயேசு பத்தி சொல்லு, அதுதான் முக்கியம். யார் இல்லைன்னா இயேசு முக்கியம்தான். அந்த முக்கியமான ஆளை பெற்றெடுப்பதற்கு தயாரிக்கப்பட்ட தேவத்தாய் அல்லவா, அதையும் கோட்டை விடுற. பிரீடிஸ்டின், முன்குறிக்கப்பட்டார். தேவதாய் முன்குறிக்கப்பட்டவர், தேர்வு செய்யப்பட்டவர், செலக்டட். நீதான் கன்னித்தாயாக இயேசுவை பெறுவதற்கு செலக்டட், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இறைவனால் அழைக்கப்படுகிறார். எப்படி அழைப்பு கொடுக்கிறார்? ஏஞ்சல், ஆர்கேஞ்சல் கபிரியேல், வானதூதரில் மிக வல்லமையானவரை அனுப்புகிறார். யாரிடம்? நாசரேத்தூர் நங்கையிடம். சாதாரண பெண் நாசரேத்தூர் நங்கை, அவளை மண்டியிட்டு, அம்மா அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, நீர் இந்த இறைமைந்தனை பெற்றெடுக்க நீ இணைந்து உன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாயா? வேதத்தில் தானே இருக்கு, நான் கதை சொல்லலையே, கட்டுக்கதை இல்லையே. It's not a fiction. அருள் நிறைந்த மரியே வாழ்க, யாருடைய வார்த்தை? வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை தானே. யார் சொன்னது? ஆர்கேஞ்சல் கப்ரியேல் சொன்னது தானே. அந்த வார்த்தையை நம்ம சொன்னா ஏன் அந்த ஜெபமாலையை போட்டு உருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே? ஆமாம், அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று அந்த கபிரியேல் தூதன் சொன்ன வார்த்தைகளை, விவிலிய வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கின்றோம். அன்பான மக்களை யோசிப்போம். ஆகவே முன்குறிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர். எப்படி நம்ம ஒரு கல்யாணத்துக்கு யாராவது போய் அழைக்கணும்னா பாக்கு வெத்தலை பழம் தட்டில் வச்சு பத்திரிக்கை வச்சு வாங்கன்னு போய் அழைக்கிறோம் இல்லையா, மரியாதையா? அப்படி பரம தந்தை தேவதாயை கன்னிமரியாளை நாசரேத்தூர் நங்கையை அழைக்கிறார் தன்னுடைய கபிரியேல் தூதரை விட்டு. நீ இறைவனை, என்னுடைய மகனை, வார்த்தையானவரை பெற்றெடுத்து தர வேண்டும். முதலில் தயங்குகிறார், மயங்குகிறார், பயப்படுகிறார், இது என்ன என்று தெரியவில்லை. பரிசுத்த ஆவி உமது நிழலிடுவார், கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொன்ன பிறகு இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார் அல்லவா? அதிலிருந்து கடைசி வரையும் இறைவனுடைய அந்த அடிமையாக இறைவனுடைய அனைத்து விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறவராக அப்பதான் இயேசு பின்னாடி சொல்லுவார், யார் என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள்தான் என் தாயும் தந்தையும் சகோதரனும் சகோதரி சொன்னார் இல்லையா? ஏதோ துவக்கத்திலிருந்தே செய்கிறாரே தேவதாய், இறைவனுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்கின்றார். எனவே கடைசியில் இதுதான் முக்கியம், அதான் திருநாளுக்கு வரேன். எனவே அவருடைய மகிமையில் பங்கு பெறுவர். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அடுத்த தடவை யாராவது அந்த பிரிவினை சகோதரனோ சகோதரனோ சகோதரிய மாதாவை கும்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எட்டரை சனியனே போ வெளியே. தேவதாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அழைக்கப்பட்டவர், அவருடைய மகிமையில் பங்கு பெற இறைவன் அழைக்கின்றார். அதுதான் தேவதாயினுடைய விண்ணேற்பு. பக்தியினால் சக்தியானால் அவள் வெளிச்சத்தின் பிம்பமானாள். விடுதலை தேடும் நெஞ்சங்களே, விடியா கனவின் சொந்தங்களே, நமக்கொரு தாய் இருக்கின்றார், வாருங்கள் அவரிடம் செல்வோம். ஒரு வழிபாட்டு பாடல். அங்கு தேவதாய் இருந்து நம்மை அழைக்கின்றார், வாருங்கள், உங்களுடைய பக்தி முயற்சியெல்லாம் காட்டுங்க, மாலை போடுங்க, மெழுகுத்தி ஏத்துங்க, அப்புறம் ஆண்டவர்கிட்ட வாங்க. நாங்கள் அந்த மெயின் வாசப்படிக்கிட்ட மேலே எழுதியிருக்கிற வாரும் வந்து பாரும், ஆண்டவர்கிட்ட வாங்க. அழைத்து செல்வது தாய். எப்படி தாய் சின்ன பிள்ளைங்களை கைப்பிடிச்சு கோயிலுக்கு கூட்டிட்டு வராங்களோ அதுபோல தேவதாய் நம்மை நற்கருணைநாதரிடம் அழைத்து செல்கின்ற வழியாக அங்கே அந்த பீடம் இன்றையிலிருந்து அமைந்திருக்கிறது. வாருங்கள், விடியா கனவின் சொந்தங்களே, நமக்கு ஒரு தாய் இருக்கின்றார், வாருங்கள் அவரிடம் செல்வோம். Mary, a perfect symbol of freedom. God forces no one, for love cannot compel, and God's service therefore is a thing of perfect freedom. சுதந்திரத்தின் நிறைவான அடையாளம் மரியாள். இறைவன் ஒருவரையும் வற்புறுத்துவதில்லை, ஏனெனில் அன்பு கட்டாயப்படுத்தாது. முழு சுதந்திரத்தின் ஒரு பரிமாணம் இறைப்பணி. ஆக இன்றைய தினத்திலே இந்த விடுதலை பற்றியும் நாம் பார்க்கிறோம். தேவதாய் எதற்கு விடுதலை கொடுக்கின்றார்? பாவம் என்ற சேற்றில் அகப்பட்ட நமக்கு அவர் விடுதலை கொடுக்கின்றார். இந்த விடுதலை கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் எப்பொழுது கொடுக்கப்பட்டது? அன்று ஆதாம் ஏவாள் தவறு செய்த பொழுது, அந்த தோட்டத்திலிருந்து அனுப்பப்படும் பொழுது இரக்கம் நிறைந்த இறைவன் அன்றைக்கே அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். சரி, கோபத்தில் உங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டேன், உங்களுக்கு ஒரு மீட்பரை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அந்த மீட்பரை பெற்றெடுக்க ஒரு கன்னித்தாய் ஒருவர் தோன்றுவார் என்று அப்பொழுதே வாக்கு கொடுத்ததுதான்.
Today the Virgin full of glory is taken up to heaven, showering the celestial beings with joy. Saint Bernard. விண்ணகவாசிகளை மகிழ்ச்சியால் நிரப்பிய வண்ணம் மகிமை நிறைந்த கன்னிமரியாள் இன்று விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டாள். இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்கும் மரியாளினுடைய விண்ணேற்புக்கும் என்ன வித்தியாசம்? இயேசு தானாக விண்ணகம் எழுந்து சென்றார் மகிமையோடு. மரியாள் விண்ணகம் எடுத்து கொள்ளப்பட்டார். இது அசம்ஷன், அது அசென்ஷன். தெளிவும் ஒரு திறந்த மனப்பான்மையும் வேண்டும் அந்தந்த வார்த்தைகளுக்கு வேண்டிய விளக்கம். Mary's Assumption is a passing over her whole person into the glory of the Lord. Its victory means that nothing true, good or lovely in human life will be lost. மரியாளின் விண்ணேற்பு தன்னை முழுவதும் ஆண்டவரின் மகிமைக்குள் கடந்து செல்லுதல். மனித வாழ்வில் உண்மையில் நல்லதும் அழகான எதுவும் அழியாது என்பதே இந்த வெற்றியின் பொருள். எந்த நல்லவைகளும் கடவுளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவை, கடவுளுக்காக காணிக்கையாக்கப்பட்டவை, முழுமையாக அவரிடம் சமர்ப்பணம் செய்யப்பட்டவை அழிந்து போகாது. சவரியார் நல்ல ஒரு உதாரணம். சவரியார் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அழியாத உடல் ஒன்று கண்டேன் என்று ஒரு பாட்டு இருக்குது. நூற்றுக்கணக்கான புனிதர்கள் அழியாமல் இருக்கிறார்கள். எத்தனை புனிதர்கள்! கிபி 300வது ஆண்டு தலைவெட்டு இறந்தப்பட்ட சில்வேன் என்ற ஒரு வேதசாட்சியின் உடல் இன்னும் அழியாமல் இருக்கிறது. அவன் தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல முதல் ஆள். அவர் தான் அழியாத உடலில். கிபி 300வது ஆண்டு கழுத்து வெட்டப்பட்டு இன்னும் அழியாத உடலில் இருக்கின்ற சில்வேன். இப்படி பலர். இவர்கள் எல்லாம் ஆண்டவருக்காக வாழ்ந்தவர்களுடைய உடல் அழியாது. சவரியாரும் சரி, இன்னும் மற்றவர்களும் சரி. எனவே நற்செய்தியை அறிவிப்பவர்களுடைய மலரடிகள் எத்துணை இனிமையானவை என்று படிக்கின்றோம் அல்லவா, அதெல்லாம் உண்மை. இந்த மறையுரை, மரியாளை பற்றிய மறையுரை முடிப்பதற்கு முன்னால் நாட்டின் விடுதலையை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி தேவதாயிடம் செபித்து மன்றாடுவோம், முடிப்போம். இன்று நாட்டின் விடுதலை, நாட்டிற்காக நாம் என்ன செய்தோம், என்ன செய்கிறோம்? நாட்டினுடைய குடிமக்கள், நம்ம வீட்டில் தண்ணி வரலனா, ரோடு ஒழுங்காக போடலனா, அல்லது ஏதாவது நடக்கலைன்னா உடனே ரோடு மறியல், பஸ்ஸை உடைக்கிறது. யாருடைய பணம் வீணாகிறது? நம்முடைய பணம் தானே. நீ அதுக்காக மாற்று ஏதாவது பரிகாரம் செய்திருக்கிறாயா? நீ வேலை செய்கிற இடத்துல ஒரு மணி நேரம் ஓவர் டைம் கொடுத்திருக்கிறாயா என் தப்புக்கு பிராயச்சித்தமாக? எதிர்ப்புகள், கருத்துவாதங்கள் நிச்சயமாக இருக்கும், எப்பொழுதும் இருக்கும். வாதங்கள் வேறு, ஆனால் விரயங்கள் தவறு.
வாதங்கள் இருக்கலாம், விரயங்கள் இருக்கக்கூடாது. பொருளை அழித்தல், நேரத்தை வீணாக்குதல், கடமையை சரிவர செய்யாமல் இருத்தல் இருக்கவே இருக்கு. உதாரணம் ஜப்பான் நாடு. ஒரு செருப்பு ஃபேக்டரியில ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த ஸ்ட்ரைக் பண்ற நேரத்தில் லெஃப்ட் லெக் செருப்பா செய்வாங்க. ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒரு பக்கத்து செருப்பு தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் இந்த பிளக் செய்வாங்க. செஞ்சுட்டு போ, உற்பத்தி குறையவில்லையே. அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் ஸ்ட்ரைக் பண்றாங்க தானே. மற்றதெல்லாம் காப்பி அடிக்கிறோமே, அதை காப்பி அடிக்க கூடாதா? சொகுசா வாழணும், நமக்கு நோவாம எல்லாம் கிடைக்கணும். இதுதான் இன்றைய பாலிசி எல்லாருக்கும், சின்ன பிள்ளையிலேருந்து பெருசு வரைக்கும். என்னுடைய கடமையை செய்ய வேண்டும், அப்பளுக்கென்று செய்ய வேண்டும், தியாகத்தோடு செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துகிறோமா? உணர்த்த வேண்டும், உணர்த்தப்பட வேண்டும். பகத்சிங் உடைய வாக்கு, இறுதியாக அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. உடனே அவன் கேட்கிறான், இறுதியில் சாகிறவர்களுக்கு கடைசி விருப்பம் ஒன்றை நிறைவேற்றுவீர்கள் அல்லவா? தூக்கு போடுபவர்களை முகத்திலே கருப்பு துணியை போட்டு தூக்கிலிடுவீர்கள். எனக்கு அப்படி செய்யக்கூடாது. எந்த மண்ணை நான் நேசித்தேனோ அந்த மண்ணை பார்த்து கொண்டே கண்ணை மூட வேண்டும். எனவே கருப்பு துணி போட்டு தூக்கிலிடக்கூடாது. இதுதான் என் கடைசி விருப்பம். 19 வயது இளைஞனுக்கு இருந்த நெஞ்சுரம் என்ன? இறப்பையும் துச்சமாக கருதிய அத்தகைய பண்பு என்ன? ஆங்கிலேயரும் எதிர்க்கக்கூடிய தைரியம் என்ன? இன்றைக்கு நாம் அந்த சுதந்திரத்தை வாங்கிக்கிட்டு சொகுசா இருந்துக்கிட்டு அதை காக்கிறதும் இல்லை, பேணி காக்கிறதும் இல்லை, அதுக்கு வேண்டிய செய்யறதும் இல்லை. இன்னொரு வெள்ளைக்காரன் என்கிட்ட சொன்னார், ராத்திரி ஒரு 9:30 மணிக்கு கார் எடுத்துட்டு வந்தார். வாங்க. அப்போ ஃபாதர் ஜான் துரைசாமி தான் பங்கு சாமியார், நாங்கெல்லாம் சின்ன சாமியார். ஜான் எல்லாம் ஃபாதர்லாம் சொல்ல, ஜான் வாங்க, தாமஸ் வாங்க, ஜூலியன் வாங்க, லாரன்ஸ் வாங்க, 4 பேர் இருந்தோம். எங்கே கூப்பிட்டு போறீங்க? பிளாக் 20ல கோயில் கட்டுறோம் இல்லையா, அங்கே போய் கோயில் கட்ட போகிறோம். இந்நேரத்துலையா? ஆமாம், இப்போதான் எனக்கு நேரம், நான் பீடத்தை கட்டுவேன், எனக்கு நீங்கள்லாம் சித்தாலா வேலை செய்யணும், சிமெண்ட் எடுத்து கொடுக்கணும், மண் எடுத்து கொடுக்கணும், நான் கட்டுறேன் வாங்க. சரி, எல்லாரும் போனோம். இரவோடு இரவாக நாங்கள் அந்த பீடத்தை கட்டினோம். அப்ப அந்த மனுஷன் சொன்னா, இந்தியாவில் என்னப்பா குறை? ஒரு குறையும் இல்லை. இந்த நெய்வேலி எடுத்துக்க, மண்ணை தோண்டினா கரி, கரியை நீ அந்த உருவாக்கினால் உனக்கு மின்சாரம், எந்த வகையிலும் உனக்கு சோடை இல்லை, ஆனா நஷ்டத்துல ஓடுது இந்த நிறுவனம். அப்புறம் அவர் சொன்ன ஒரு ஆதங்கத்தோடு கோபத்தோடு சொன்ன வார்த்தைன்னா, நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்க, உங்க நாட்டு மேல 10 அணுகுண்டு பாம் விழுந்து நாசமா போனா தான் நீங்க பொழப்பீங்க, உருப்பிடுவீங்க. ஜப்பான் உயர்ந்த மாதிரி. ஏன் சொல்றாங்க? பாக்குறாங்க நாட்டு நிலவரத்தை. நாட்டிலே எந்த விதமான ஒரு தியாகம், உழைப்பு, கடமை என்பது ஜீரோ வேல்யூ. பிறகு எப்படி நாடு முன்னேறும்?
நம் நாட்டில் இருக்கக்கூடிய குண்டு குழி ரோடுகளை எல்லாம் பலர் ஊழலினால் பதுக்கப்பட்ட பணத்தினால் இவைகள் விமோசனம் பெறாமல் இருக்கின்றன. எங்கேயோ பள்ளங்களில் காசு பதுங்கி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் ரோடு தூய்மையாக இருக்க முடியும். என்ன வளம் இந்த நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில்? எம்ஜிஆர் பாட்டு, அருமையான கருத்துள்ள பாட்டு. எல்லா வளமும் நம் நாட்டில் இருக்கிறது. நம் நாட்டுக்கு வேண்டியது இடித்துரைக்கும் ஏமரா மன்னனை போல அத்தகைய ஒரு உணர்வை பெறுவோம். ஆகவே இன்றைக்கு நான் சொன்ன ரெண்டு கடமை உண்டு. விண்ணக கடமை, இதோ பைபிள்லேருந்து படிக்கிறோம், பிரசங்கம் கேட்கிறோம், செய்கிறோம். இந்த நாட்டின் கடமை, அரசுக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை உணர்ந்து செய்வோம். தேவதாயிடம் ஜெபிப்போம். Holy Mary, Mother of God, pray for us sinners now and at the hour of our death. Amen. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆகட்டுமே இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டுமே இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டுமே இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன் தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். தருகின்றேன் தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். கருவில் என்னை அறிந்தவா, உம் கையில் என் பெயர் வரைந்தவா, உருவில் என்னை உம் சாயலிலே உண்டாக்கிய என் இறையவா, அறிவும் திறனும் நிறைந்தவா, உம்மை பணிந்த வாழ்வில் தாழ்வுண்டோ. ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
முக்கியமான ஒரு கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு 3 பரிமாண ஆசீர் வேணுமா? 3 பரிமாண ஆசீர்னா உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்வு, நல்ல கல்வி, நல்ல வேலையும் திருமணமும் அமையணும்னு விரும்புனீங்கன்னு வச்சுக்கோங்க. 3 பரிமாண ஆசீர் வேணும் உங்களுக்கும் இல்லை உங்க பிள்ளைங்களுக்கு. உங்க பிள்ளைங்களுக்கே வச்சுக்கோங்க. அதானே நம்ம பிள்ளைங்களுக்காக தானே உழைக்கிறோம், செய்கிறோம். இப்படி வேணுமா? அரை மணி நேரம் கடவுளுக்காக கொடுங்க. எதை கொடுக்கணும்? உங்களுள் எது சிறந்ததோ, நீங்கள் எதில் ஸ்பெஷாலிட்டி எதில் இருக்குதோ அதை கடவுளுக்கு கொடுக்கணும், ஊதியத்துக்காக அல்ல. தலைமுறை தலைமுறையாக உனக்கு ஆசீர்வாதம் வரும். ஆண்டவருக்காக நீ அர்ப்பணம் செய்தாயானால், நீ இழுத்து பிடிச்சினா சுருக்கி பிடிச்சினா அது வேற எங்கேயாவது சுட்டிக்கும். ஆகவே இன்னைக்கு மாதா திருநாள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். தொலைக்காட்சியில் இருக்கிறவங்களோ உங்களுக்குளோ. எதுக்கு சொல்றேன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய ஒரு 4 நிமிஷம் ஒரு வீடியோ ஸ்லிப்பிங். ஐயோ இது டிவியில போட்டா நல்லா இருக்குமே, நிறைய பேர் பார்க்கலாமே, அருமையா இருக்குதே அப்படின்னு மனசுல ஏங்கிட்டு இருந்தேன். நேற்று ராத்திரி 9:30 மணிக்கு டிவியில போட்டுட்டோம். அதை பார்த்து அப்படியே மெய் மறந்து நின்னேன். அப்பா ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. அந்த 4 நிமிஷத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய முழு வாழ்க்கை சரித்திரம், பிறகு நமக்கு என்ன நடக்கும் என்பதை மக்கள் இவர்களை பார்க்க வேண்டும். அதுக்கு நேரம் வேணும் இல்லையா? எத்தனை பேர் நம்ம கிட்ட இருப்பாங்க? கம்ப்யூட்டர் ஜீனியஸ், கம்ப்யூட்டர் பிரகஸ்பதிகள். ஒரு மனிதன், ஒரு தாத்தா 108 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கார். 2005 தான் அவர் இறந்துட்டாராம். அவர் யார்? அவருக்கு திடீர்னு ஒரு டிவி காரங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்ய போகிறோம், வாழ்த்து செய்ய போகிறோம் கூட்டிட்டு வந்தாங்க. 669 குழந்தைகளை அந்த ஹோலோகாஸ்ட் சமயத்துல ஹிட்லர் வந்து அந்த ஜூ மக்களை எல்லாம் அழித்தான் அல்லவா? அப்பொழுது அனாதை பிள்ளைகளானவர்களை எல்லாம் அவர் எடுத்து வந்து இங்கிலாந்துல பல குடும்பத்தில் கொடுத்து அந்த தத்து எடுக்க சொல்லி வளர்த்தார். யாருகிட்டையும் சொல்லல, தம் மனைவி கிட்ட கூட சொல்லல. அந்த 669 பிள்ளைகளும் இப்பொழுது வளர்ந்து எல்லாம் வந்து அவருக்கு நன்றி சொன்னார்கள், எங்களை உருவாக்கியவன். ஆனா அந்த மனுஷன் யாருகிட்டையும் சொல்லல. என்ன ஒரு பெரிய தியாகம் பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்ம பார்த்தா எப்படி நம்ம மனசுக்கு இருக்கும், எப்படி நம்முடைய மனது திருந்தும், எப்படி மனதை மேன்மையாக்க முடியலாம். நல்லவைகளை கொடுக்க வேண்டும் அல்லவா? எத்தனை இருக்குது, நல்லதை கொடுக்க முன் வரமா? வரணும், வாங்க. நன்றி. ஏதனை எப்போ ஆசை பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.